பெரும்பாலும் சிவபெருமானை மனதில் நினைத்தாலே புண்ணியம், அந்த சிவத்தை மனதில் உணர்ந்தாலே புண்ணியம். அந்த புண்ணியத்தை விட வேறு எந்த புண்ணியமும் நமக்கு தேவையில்லை. அந்த வாய்ப்பை தவிர மற்ற எந்த வாய்ப்புகளுக்கும் நாம் இடம் கொடுப்பதும் இல்லை. பொதுவாகவே அடியார் பெருமக்களுடைய எண்ணம் யாதெனில் இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். தன்னுள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப ஆணித்தனமா இருப்பாங்க. அப்ப அதுல செய்கின்ற முயற்சி, இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று செய்கின்ற முயற்சி அப்படிங்கிறது அவர்கள் வாழ்க்கையிலே பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். எந்த தருணத்திலே இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறார்களோ அந்த தருணத்திலே அவர்கள் புண்ணியவான்களாகின்றார்கள். எந்த தருணத்திலே தனக்குள் இறைவன் இருப்பதை உணர்கிறார்களோ அப்பொழுதே அவர்கள் புண்ணியவான்களாகின்றார்கள். எந்த தருணத்தில் தனக்குள் இறைவன் இருப்பதை உணர்ந்து அவரை காண முற்படுகிறார்களோ அப்பொழுதே அவர்கள் புண்ணியவான்களாகின்றார்கள். இப்படி பல படிநிலைகளையும் தாண்டி ஒரு காலத்திலே அவர் தனக்குள் தான் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருடைய தரிசனத்தை பெறும் பொழுது புண்ணிய வடிவாகவே அவர்கள் மாறுகிறார்கள். அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. எப்போதுமே சிவத்தை சிந்தித்திருப்பவர்கள், எப்போதுமே மனசுல நந்தியம்பெருமானை நினைச்சு சிவபெருமானை நினைத்துக் கொண்டே இருப்பவர்கள் சிவமாகவே தோற்றமளிப்பார்கள். அவர்கள் முகத்திலே ஒரு தேஜஸ், ஒரு ஒளி அந்த இடத்திலே காணப்படும். அவர்களை பார்த்தாலே உணர்ந்து கொள்ள முடியும் கண்டிப்பாக. அப்படி சிவமாகவே மாறக்கூடியவர்கள் யார் என்றால் தனக்குள் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து எப்பொழுதுமே அவரை எண்ணி தியானித்திருப்பவர்கள். அவ்வாறு தியானித்திருக்கும் பொழுது சிவமாகவே அவர்கள் மாறுகிறார்கள். கொஞ்சம் கூட சலனம் இருக்காது, கொஞ்சம் கூட பொறாமை, கொஞ்சம் கூட கோபம், இந்த மாதிரி எந்த விஷயங்களும் அவர்களுக்குள் இருக்காது. எல்லாம் அவர்களை விட்டு நீங்கி இருக்கும். சிவமாக மாறியிருப்பார்கள். எதுவுமற்ற நிலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்ப துன்ப வேறுபாடு அவர்களுக்கு இருக்காது. மேலும் காண்பது எல்லாம் சிவமாகவே தோற்றமளிக்கும் அவர்களுக்கு. அப்ப அந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே நமக்குள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த எண்ணம் நமக்குள் தொடர்ந்து குடிகொண்டு இருக்கிறது என்னும் பொழுது யோசித்து பாருங்கள், கண்டிப்பா அது நம்மை ஒரு உயர்வு நிலைக்குத்தான் இட்டு செல்லும் என்பதை மறக்கவும் லாகாது. ஏன்? நாம் உலகத்திலே பொருள் வேண்டும், பொன் வேண்டும் என்று கிடை கேட்கவில்லை. மாறாக இறைவனை வேண்டும் என்று கேட்கின்றோம். இறைவனை உரிமை கொண்டாடவில்லை, எனக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றோம்.
எல்லா உயிருக்குள்ளும் இருக்கின்ற சிவம் நமக்குள்ளும் இருக்கிறது. அது சிவத்தை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது நம்முடைய கடமையாக எண்ணுகின்றோம், உரிமையாக எண்ணுகின்றோம், அதன் வாயிலாக தரிசிக்கின்றோம் என்றால் இந்த ஜென்மத்திலே வேறு என்ன பலன் வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். சிவமாகவே மாறுவோம். தனக்குள் இறைவன் இருப்பதை உணர்ந்தால் எப்பொழுதுமே அந்த இன்பத்தை விட வேறு எந்த இன்பமும் பெரிதல்ல என்பதை நாம் உணர்ந்து சிவத்தை உணர்ந்த அந்த இன்பத்திலே இருக்கும் போது சிவமாக மாறுவோம் அப்படின்னா இல்ல மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் திருமூலர் பகவான் வந்துட்டு ரொம்ப அருமையா சில இடங்கள்ல குறிப்பிட்டு கூறுவார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாவது பாடல்ல குறிப்பிடுவார். இப்ப அதையெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய விஷயம். இறைவனை தொழுது வணங்குகின்றோம் அப்படிங்கும் போது அவர்களுக்கு துக்கம் அப்படிங்கிறது அவர்களுடைய அருகாமையிலே வரவே வராது அப்படிங்கிறது எப்பவுமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.